Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, நிறைய விதவிதமான மாங்காய் ஊறுகாய் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த வத்தல்ல செய்யற மாங்காய் ஊறுகாய் நீங்க சாப்பிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு தெரியாது. உண்மையிலே அது டேஸ்ட் சூப்பரா இருக்கும். எந்த மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டாலும் இந்த வத்தல் மாங்காய் ஊறுகாய்க்கு ஈடே ஆகாதுன்னு நான் சொல்லுவேன். இதோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு இதை நான் சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கும் வேணா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. எந்த ஊர்னாலும் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணித்தரோம். ஊறுகாய் எப்படி செய்யறது, ரெடி பண்றது எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க நிறைய பேர் பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் ரீ ஆர்டர் போட்டு வாங்கிட்டு தான் இருக்கீங்க. நான் சொல்ற ஒவ்வொரு அளவுகளும் இந்த வீடியோஸ்ல நான் கொடுக்குறேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் சொல்ற அளவுகளை நீங்க வீட்லயும் செஞ்சு பார்க்கலாம். செய்ய முடியல, எனக்கு கரெக்டா அந்த பக்குவம் வரலன்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். மாங்காய் வந்து வத்தலா எப்படி ஆக்க போறோம் அப்படின்னு காட்ட போறேன். அதே மாதிரி மாங்காய் வத்தல் ஊறுகாய் எப்படி செய்ய போறோம் அப்படின்னு ஃபுல் டீடைல்ஸா கொடுக்க போறேன். மாங்காயெல்லாம் நான் ஷாப்ல வாங்கவே மாட்டேன். தோட்டத்துல போய் ஃப்ரெஷ்ஷா பறிச்சு எடுத்துட்டு வந்தா ஊறுகாயெல்லாம் ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் மாங்காய் எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறம் உப்பு போட்டு மூணு நாள் நாலு நாள் நல்லா ஊற வைக்கணும். குலுக்கி குலுக்கி காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையும் மாத்தி மாத்தி குலுக்கி ஊற வைக்கணும். உப்புல நல்லா ஊறினதுக்கு அப்புறம் டிரான்ஸ்பரண்ட் கவரை மொட்டை மாடியில விரிச்சு விட்டுருங்க. இந்த மாங்காய் எல்லாமே வத்தலாகிற மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். முக்கியமா இந்த மாதிரி மெத்தட்ல செய்யும் போது சம்மர் டைமை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் சம்மர்ல இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி எல்லாமே பக்குவமான முறையில வத்தலா காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். மாங்காய் சீசன் இருக்கும் போது சரி, இல்லாத போது எப்போ வேணாலும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா மாங்காய் சீசனே இருக்கவே இருக்காது. அப்ப நம்ம வந்து என்ன பண்ண முடியும், கஸ்டமர் கேட்கும் போது வீட்டுக்கும் சரி குழந்தைங்க எல்லாம் மாங்காய் ஊறுகாய் வேணும்னு கேட்பாங்க. அப்ப இன்ஸ்டன்டா டக்குனு உங்களால செய்ய முடியாது. இந்த மாதிரி வத்தலா காய வச்சு எடுத்துக்கினா உங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ கொஞ்சம் கொஞ்சமா அளவுகளோட போட்டு கூட நீங்க வீட்லயே செஞ்சுக்கலாம். மாங்காய் வத்தல் மூணு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். தண்ணி ஊத்தி ஊற வச்சுக்கலாம். தண்ணினா நார்மல் வாட்டர் ஊத்தக்கூடாதுங்க. ஹாட் வாட்டர் சுட சுட கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்தா இந்த மாங்காயில ஃபுல்லா முழுகுற அளவுக்கு ஊத்தி வச்சுக்கணும். முழுகுற அளவுக்கு ஊத்தி மாங்காயில இருக்க தண்ணி எல்லாம் ட்ரை பண்ணிட்டு எடுத்து ஒரு பாத்திரத்துல மாத்திருக்கேன். லைட்டா இதை கையை வச்சு நசுக்கி பாருங்க, ஊறி போயிருக்கும். இந்த மாதிரி நசுக்கிற அளவுக்கு ஊறினாதான் நம்ம ஊறுகாய் செய்யும் போது கரெக்டா இருக்கும். நல்லா ஊறி போயிருக்கு. இதை அப்படியே நம்ம வந்து தாளிச்சு எடுத்துட வேண்டியதுதான். ஒரு சில பேர் வந்து மாங்காய் வந்து கரெக்டான அளவுல தண்ணி ஊத்தி ஊற வைப்பாங்க. அந்த தண்ணி எல்லாமே அது இழுத்துரும். அந்த மாதிரி இழுத்தாலும் மாங்காய் ஊறுகாய் கெட்டு போயிடும். தண்ணி நல்லா மேல இருக்கிற அளவுக்கு தழும்பு தழும்ப போட்டுக்கோங்க. சுத்தமா தண்ணி இல்லாத அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கணும். ஒரு டிராப் தண்ணி இருந்தாலுமே ஊறுகாய் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாயிடும், சீக்கிரம் கெட்டு போயிடும். வேற ஒன்றும் சொல்ல வரல. அந்த மாதிரிலாம் நான் பார்த்து பார்த்து பக்குவமான முறையில செஞ்சுதான் உங்களுக்கு நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். மாங்காவா போடும்போது அதிகமான குவான்டிட்டியா இருக்கும், வத்தலா போடும்போது கம்மியான குவான்டிட்டி தான் இருக்கும். மூணு கிலோ வத்தல் மாங்காய் ஊறுகாய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடுகு சேர்த்திருக்கேன். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஊறுகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஊறுகாய் பொடினா ஒண்ணும் இல்லைங்க, வெந்தயம் கடுகும் ஈக்குவலான அளவுல எடுத்து வறுத்து அதே மாதிரி கட்டி பெருங்காயம் அதையும் எண்ணெயில சேர்த்து வறுத்து மிக்சியில பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கிறது தாங்க ஊறுகாய் பொடி. அதையும் சேர்த்துக்கலாம். ஊறுகாய் பொடி போட்ட உடனே லைட்டா வதக்கிட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து வத்தல் மாங்காய் ஊறுகாய் ஊற வச்சிருந்தோம் பாருங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஊறுகாய் பொடி போட்டோடனே ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, கருகி போயிடும், டேஸ்ட் மாறிடும். உடனே தான் சேர்க்கணும். ரெண்டு நிமிஷம் இதை ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். பாக்டீரியா, ஃபங்கல்ஸ் இதெல்லாம் அஃபெக்ட் ஆகாம இருக்கும். ஊறுகாய் பண்ணும்போது மேக்சிமம் பாதுகாத்து கொடுக்கறதுக்காக தான் மஞ்சள் பொடி சேர்க்கிறோம். நெக்ஸ்ட் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லியும் காரசாரமான மிளகாயும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா எடுத்து நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வாங்குற குவாலிட்டி அப்படி. வெயில்ல மிளகாயை நல்லா காய வச்சு மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்துக்குவேன். அரைக்கும் போது கொர கொரன்னு அரைப்பேன், ஃபைனா பவுடரா அரைக்க மாட்டேன். ஆல்ரெடி நம்ம மாங்காய் ஊறுகாய் வந்து ஊற வைக்கும் போது கொஞ்சமா உப்பு சேர்த்திருந்தோம். என்னதான் உப்பு சேர்த்தாலுமே அந்த தண்ணியில எல்லாம் நமக்கு ட்ரை ஆகி வெளியில போயிடும். திரும்பவும் நம்ம ஊறுகாய் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்து உப்பு போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த எண்ணெயிலே அந்த ஊறுகாயை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஃபுல்லா நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு மசாலா எல்லாமே அந்த ஊறுகாயில போய் நல்லா மிக்ஸ் ஆகி சாப்பிடும் போது நல்ல ஒரு குழஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் காரசாரமும் டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சமா புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து நம்ம ராவா கட் பண்ணி செய்யும் போது நல்லா புளிப்பா இருக்கும். இது நம்ம வந்து வத்தலாக்கி செய்யும் போது புளிப்பு தன்மை அந்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு மாங்காய் வகையை பொறுத்து இருக்குது. வத்தல் ஆகும்போது நிறைய பல விதமான மாங்காய் நம்ம சேர்க்கிறோம். ஸோ ஒரு சில மாங்காயில புளிப்பு இருக்கும், ஒரு சில மாங்காயில புளிப்பு இருக்காது. ஸோ நான் போடுற வத்தல் மாங்காயில புளிப்பு அந்த அளவுக்கு இல்லைன்றதுக்காக கொஞ்சமா புளிக்கரைசல் சேர்த்துக்கிறேன். புளிக்கரைசல் சேர்த்தீங்கன்னா தான் கிரேவி கன்சிடென்ட்ல வரும். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்கும் போது ஆயில் எல்லாமே லைட்டா கொஞ்சம் மேல இருக்க மாதிரி இருக்கும். புளிக்கரைசல் சேர்த்துருக்கோம், உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்துருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண பண்ண நமக்கு ஊறுகாயோட கலர் மாறும். அதே மாதிரி இந்த ஊறுகாயில இருக்க எண்ணெய் எல்லாமே இழுத்துரும். நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த கலர் சேஞ்ச் ஆகுன்னு பாத்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. சுத்தமா எண்ணெயே இருக்கவே இருக்காது. இந்த எண்ணெய் எல்லாமே அந்த ஊறுகாய் உள்வாங்கியிருக்கும். கிண்ட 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 தான் நமக்கு அந்த எண்ணெய் எல்லாம் வெளியில வரும். அது வரைக்கும் இதை நம்ம கிண்டிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட இந்த ஊறுகாய் பண்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். கைவிடாம கிண்டிக்கிட்டே இருக்க இருக்கும் போது தான் நம்ம கலர் மாறி வரும். வெல்லம் கட்டி கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் அந்த உப்பு எல்லாமே ஈவன் ஆக்கி கொடுக்கறதுக்காக தான் வெள்ளை கட்டி சேர்க்கிறோம். நிறைய பேர் ஊறுகாய் தானே இது பண்றது ஈஸி தானே நினைப்பாங்க. ஆனா ஊறுகாய் பண்றவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம்னு. ஏன் நான் சொல்றேன்னா ஒவ்வொரு ஊறுகாய் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சில ஊறுகாய் வந்து டக்குன்னு நமக்கு அந்த ஆயில்லாம் மேல கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சில ஊறுகாய் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நேரம் கிண்டினாலும் அந்த ஆயில் வந்து தள்ளவே தள்ளாத அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நேரம் கழிச்சுதான் அந்த ஆயில் எல்லாம் நமக்கு மேல வர ஆரம்பிக்கும். முன்னாடிக்கு இப்போவும் பாத்தீங்கன்னா நல்ல கலர் மாறிடுச்சு. அதேமாதிரி ஆயில் எல்லாமே நமக்கு ஒதுங்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் ஊறுகாவோட கரெக்டான ஸ்டேஜ். இந்த மாதிரி வரணும். பக்குவமான முறையில செஞ்சீங்கன்னா மட்டும்தான் பர்ஃபெக்டா ஊறுகாய் ரெடி ஆகும். இந்த மாதிரி செய்யும் போது ஊறுகாய் பல மாதங்கள் வரை கெட்டு போகாம அப்படியே இருக்கும்.
நிறைய பேர் வந்து ஊறுகாய் செய்வாங்க, சீக்கிரம் கெட்டு போயிடும் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அது காரணம் பாத்தீங்கன்னா அவங்க சரியா செய்யாத காரணம் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அந்த ஊறுகாய்க்கு எப்படி பண்ணணும், பதம் பக்குவத்தோட நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டான முறையில் வரும். எவ்வளவு நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். முக்கியமா டேஸ்ட் நீங்க பண்ணீங்க பாருங்க, அதே டேஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் நீடிக்கும். நம்ம பண்ற பக்குவத்துலதான் இருக்கு இந்த ஊறுகாயோட மெத்தட். ஒவ்வொரு ஊறுகாய் ஒவ்வொரு மாதிரி ஆயில் இழுக்கும்னு சொன்னேன். ஆனா இந்த ஊறுகாயும் பாத்தீங்கன்னா செய்யும் போதே எனக்கு ஆயில் சுத்தமா இல்லவே இல்லை. அதுக்கப்புறமா தான் வெளியில மொத்தமா வர ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட பார்த்தா டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு இந்த எண்ணெயை கொண்டுட்டு வர்றதுக்கே. இதை கிண்டுறதுக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டம். அடி பிடிக்காம இருக்கணும், ஸ்டவ் ஸ்லோல இருக்கணும், மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அவ்வளோ வேலை இருக்கும் இந்த ஊறுகாயில. கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கோம், பார்த்து பார்த்து அதுவும் செஞ்சிருக்கோம். டேஸ்ட் எப்படி இருக்கு பாத்துடலாமா? டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பரா இருக்குங்க. நானே எதிர்பார்க்கவே இல்லை, சான்ஸே இல்லை. செம்ம டேஸ்ட்டு. காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் பர்ஃபெக்டா அளவுல கரெக்டா இருக்கு. எண்ணெயெல்லாம் மேல வந்ததுக்கு அப்புறம் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், வத்தல் மாங்காய் ஊறுகாய் ரெடி. நான் சொன்ன அளவுகளோட நீங்க வீட்டுல செஞ்சு பார்க்கணும்னாலும் பார்க்கலாம். உங்களுக்கு சரியா செய்ய தெரியலன்னு நினைக்கிறவங்களும் என்கிட்ட ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த ஊர்னாலும் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம். அளவான உப்பு, காரம் எல்லாம் அளவான முறையில செஞ்சு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். வீடியோ போட்டவுடனே நிறைய பேர் பல ஊர்ல இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க. உங்களுக்கு வேணா வீடியோ பார்த்தவொடனே டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிடுங்க. ஏன்னா என்கிட்ட போட்ட உடனே டக்கு டக்குன்னு காலி ஆயிடும். திருப்பி பொறுத்தவரை கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான். வீட்டு முறையில என் கைப்பட ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யறதுல இருந்து எப்படி பேக் பண்றதுல எல்லாம் டீட்டெயிலா என்னோட சேனல் நான் வீடியோவா நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் இதை பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. புதுசா வாங்குறவங்க யோசிக்கவே வேணாம், டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடிக்கடி ரீ ஆர்டர் போடுறவங்க நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கவலையே வேண்டாம். ஃபர்ஸ்ட் டைம் வாங்க போறவங்க கிட்ட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு யோசிக்க யோசிக்காதீங்க. நீங்க எப்படி உங்க வீட்டு முறையில செய்வீங்களோ அதே மாதிரி மெத்தட செய்யற ப்ராசஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததோட விடாம டேஸ்டான வத்தல் மாங்காய் ஊறுகாவை டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. என்னோட ஸ்டைல்ல உங்களுக்கு நான் பல மாதங்கள் வர வச்சு சாப்பிட்ற மாதிரி ஊறுகாய் செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. செய்ய தெரியலனாலும் பரவாயில்ல, என்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சினால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. Order பண்ண மறந்துடாதீங்க. பாய்.